ஒரு இறந்த மன்னனுக்கு வந்து ஒரு எதிர் மன்னன், அதாவது அவனை எதிர்த்து போரிட்ட மன்னன் வந்து நடுகல் வைக்கிறான். அதாவது அதியமானுக்கு நடுகல்ல வச்சுட்டு, ஏன்னா அவன் சேர மன்னன், இவன் அதியமானுங்கிறத விடுங்க, உறவு முறையில் வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லையா, அங்கே வந்து அந்த கல்லை வச்சு படைச்சிட்டு அவன் கண்ணீர் வடிக்கிறான். அப்போ தான் ஔவையார் அந்த எல்லா புலவர்களும் பாடுறாங்க. போரில் வந்து எப்போதுமே வெற்றி பெற்ற மன்னர்களோட புகழைத்தானே பாடுவாங்க. முதன் முதல்ல ஒரு தோற்ற மன்னன் அதியமானுக்காக அத்தனை புலவர்களும் பாடுறாங்க. அதில் ஔவையார் பாடுற ஒரு பாட்டு, இல்லாகியரோ காலை மாலை அல்லாகியர் என் வாழும் நாளும் நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலத்து உகுப்பவும் கொள்வன் கல்லோ கோடுயர் பிறங்குமலை கெழிய நாடுடன் கொடுப்பதும் கொள்ளாதோனே அப்படிங்கிறாங்க. அதாவது அவன் வந்து இவ்வளோ பெரிய நாடை நீ கொண்டு போய் கொடுத்தா கூட அவன் வந்து வேணாம், இது என்னுடைய நாடு இல்லை, இது வந்து மக்களுடைய நாடுன்னு சொல்கிறவன் அவங்ககிட்ட போய் மயிலிறகும் கல்லையும் வச்சு படைக்கிறியே, இதை அவன் ஏற்றுக்குவான்னு நினைக்கிறியா அப்படின்னு அந்த கையறு நிலையில் ஔவையார் பாடும்போது எல்லாருக்குமே அந்த கண்ணை உருக்கும். ஔவையார் வந்து பல பாடல்களை பாடியிருந்தா கூட அந்த சிறிய கட்பெரினே எமக்கியும் மண்ணே பெரிய கட்பெரினே யாம் பாட தாமகிழ்ந்துண்ணும் மண்ணேங்கிற ஒரு பாட்டில் ரொம்ப அற்புதமாக பாடிட்டாங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த அதியமானுடைய மார்பில் பாய்ந்த வேல் இருக்க, அது வந்து அதியமானோட மார்பில் பாயலடா, இந்த உலகத்தில் உள்ள வந்து இந்த அகன்மண்டைங்கிற பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து பாணர்கள் பாடுறாங்கள, அந்த பாத்திரங்களில் தொலைச்சிடுது. இந்த உலகத்தில் வள்ளல்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்படி அள்ளி கொடுக்குற வள்ளல்களோட கையெல்லாம் இந்த வேல் புகுந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இனி வந்து ஆசாகு எந்தை யாண்டு உலன்கொலோ இனி பாடுனரும் இல்லை பாடுனருக்கு ஒன்று ஈகனரும் இல்லைங்கிறாங்க. வள்ளல் நீங்கள் அதிகமான மட்டும் கொள்ளலடா, இந்த உலகத்தில் உள்ள வள்ளல் தன்மையை கொண்டுட்ட, அதனால் இனி பாடினவரும் இல்லை, பாடினவனுக்கு வந்து அவனை மாதிரி வள்ளல் ஈகுனரும் இல்லை. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஔவையார் நிறைய பாடல்களில் அவரை பற்றி சொல்லியிருக்காங்க.